சென்னை அண்ணா நகரில் வீடுகளை சுற்றிலும் மழைநீர் சூழ்ந்திருப்பதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சென்னையில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்து காணப்படுகிறது. சென்னை அண்ணா நகர் பகுதியில் குடியிருப்புகளை மழைநீர் முற்றிலுமாக சூழ்ந்திருக்கிறது. இதனால் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் அவதியடைந்து வருகிறார்கள். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை அண்ணா நகர் பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெயலானி நேரலையில் இணைகிறார். வணக்கம் ஜெயலானி, தற்போது அந்த பகுதி எப்படி இருக்கிறது? கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. வங்கக்கடல் பகுதியில் உருவான இந்த புயல் என்பது நேற்றைய தினம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு இழந்தது. அது வலு இழந்தாலும் கூட சென்னைக்கு நெருங்கி வரும் போது கனமான மழை என்பதனை சென்னைக்கு வழங்கியிருக்கிறது. இதன் காரணமாக சென்னையில் பல்வேறு முக்கிய சாலைகள், வீடுகள் இருக்கக்கூடிய பகுதிகள் என அனைத்திலுமே மழைநீர் என்பது குளம் போன்று தேங்கி இருக்கிறது. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது சென்னை அண்ணா நகர் அவன் பிப்த் அவென்யூ பகுதியில் நம்ம இருக்கோம். இந்த பகுதி முழுவதுமாகவே மழைநீர் குளம் போன்று தேங்கியிருக்கிறது. இதனால் இப்பகுதி மக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாயிருக்கிறார்கள். குறிப்பாக வீடுகளுக்குள்ளாக, தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய வீடுகளுக்குள்ளாக மழைநீர் என்பது புகுந்திருக்கிறது. முதல் தளத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு அடி அளவிற்காக இந்த மழைநீர் வந்ததன் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய பகுதிகளில் நமது ஒளிப்பதிவாளர் நேரடியாக காட்சிப்படுத்துவார். இந்த சாலை எந்த அளவிற்கு பிரதான சாலை, ஆனால் எந்த அளவிற்கு மழைநீர் தேங்கி இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. பள்ளி செல்லக்கூடிய மாணவர்கள் உட்பட அனைவருமே கடுமையான சிரமத்திற்கு மத்தியில் தேங்கி இருக்கக்கூடிய இந்த மழைநீரில் நடந்து வரக்கூடிய சூழல் தான் காட்சிப்படுத்தப்படுகிறது. இது போன்றுதான் இடதுபுறமும் வலதுபுறமும் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளிலும் முதல் தளம் அளவிற்காக இந்த மழைநீர் என்பது சூழ்ந்திருக்கிறது. இதனால் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத அளவிற்காக சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கக்கூடிய கருத்து, சென்னையில் மழைநீர் எங்கும் தேங்கவில்லை, தேங்கக்கூடிய மழைநீர்களையும் கூட மோட்டார்கள் வைத்து உடனடியாக அப்புறப்படுத்தி வருகிறோம் என்பதாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் நாம் இருக்கக்கூடிய பகுதியில் கடந்த இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக நாம் இந்த பகுதியில் இருக்கிறோம். இந்த பகுதியில் இந்த மழைநீரை அப்புறப்படுத்துவதற்கான எந்த ஒரு மோட்டார் வசதிகளும் இந்த பகுதியில் நம்மால் பார்க்க முடியவில்லை. மழைநீர் வடிகால் பணிகள் என்ற புதிய அமைப்பு உருவாக்கியிருந்தாலும் கூட அந்த மழைநீர் வடிகாலில் முறையாக தண்ணீர் வடியவில்லை. அதன் காரணமாகத்தான் சாலைகளிலும் வீடுகளை சுற்றிலும் இந்த அளவிற்கான மழைநீர் தேங்கி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் இந்த மாநகராட்சி நிர்வாகம் தோல்வியை சந்தித்திருக்கிறது என்பதை களத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது.
ஜெயலானி, தொடர்பான விரிவான நேரலை விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.